கடைசியா கேப்டன் ஃபேன்ஸுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். அந்த கடைசியில அந்த கேப்டன் கண்ணு காமிக்கும் போது எனக்கெல்லாம் அழுக வந்துருச்சு. ஆனா எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிட்டு சிரிச்ச முகத்தோட நிக்கிறேன். நான் அரசியல் மேடையில சொன்னது தான் D M D K two point O start ஆகுதுன்ட்டு. அது ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க பார்ப்பீங்க. வெறும் அரசியல் மேடை, சினிமாலையும் டிஎம்டிகே டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுனா இன்னைக்கு ஷம்மு ஒரு பக்கம் வரு வருவாப்புல, நம்ம கட்சி ஒரு பக்கம் வளரும், நம்ம நம்ம நினைச்ச கொள்கைகள் ஒரு பக்கம் வளரும். கேப்டன் விட்டுட்டு போன பணிகள் எல்லாமே நம்ம ஒண்ணு விடாம செய்வோம். அது சினிமாவாக இருந்தாலும் சரி, மக்கள் பணியாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி. அதனால எல்லாமே இன்னைக்கு நாங்க இங்க நிக்கிறோம், இந்த மேடையில இருக்கிறோம், எல்லாத்துக்குமே அது காரணம் எங்க அப்பா, எங்க கேப்டன் மட்டும்தான். அவர் இல்லாத இந்த நேரத்தில் மக்களாக நீங்களும் பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் என்னோட தம்பி உங்களோட சண்முக பாண்டியனை நீங்க வளர்த்து விடணும். அரசியல் மேல முத முதல்ல கேப்டன் வந்து நீ போ அப்படின்னு சொன்னாரு. அப்ப வந்து என்னோட தொண்டர்களும் ரசிகரும் கூட இருக்காங்க, தைரியமா போன்னு சொன்னாரு. அதே மாதிரி இன்னைக்கு சினிமா உலகத்துல சண்முக பாண்டியன் வர்றப்போ மக்களும் பத்திரிகை நண்பர்களும் டெக்னீஷியன்ஸ் கூட இருக்க நம்பிக்கையில இன்னைக்கு சண்முக பாண்டியன் உங்களுக்கு முன்னாடி நாங்க அமைச்சிருக்கோம். நாங்க எந்த ஃபிலிம் எந்த ஷூட்டிங் நாங்களாம் வரமாட்டோம், உங்களை நம்பி அமைச்சிட்டோம். இனி அவர் உங்க ஹீரோ. கேப்டன் எங்க சொத்து இல்ல, பொது சொத்து. அந்த பொது சொத்தோட வாரிசு சண்முக பாண்டியனும் உங்க சொத்து. அதனால சண்முக பாண்டியன் மிகப்பெரிய ஹீரோவாக்குறது எங்க ஆசையை தாண்டி கேப்டனோட ஆசை. கேப்டனோட ஆசை என்னமோ அது உங்களோட கிட்ட நான் கொடுக்குறேன். அதனால நிச்சயம் சண்முக பாண்டியன் மிகப்பெரிய ஹீரோவா வரணும். நீங்க கொடுப்பீங்கன்னு நம்புறேன். கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. திரும்பியும் சொல்றேன், சண்முக பாண்டியன் மிகப்பெரிய ஹீரோவா வரணும். கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை.
யூஎஸ் மாய்ஸ்சரைசிங் அலோவேரா ஜெல்லை யூஸ் பண்ணுங்க.
வைட்டமின் இ அடங்கிய U S moisturising aloe vera gel.